வணக்கம், வாழ்க நலமுடன். இப்போ முறை செய்திருவோம். இப்போ பேசிகிட்டு இருக்கோம், நம்ம கேட்டு தான் இருக்கோம். அதனால் வேண்டாம், நம்ம வந்து பாயிண்ட்டு போயிடுவோம். பார்த்து புரிஞ்சுங்க, உங்களுக்கு மிகவும் பலனாக இருக்கும். ரொம்ப ஷார்ட்டாக பண்ணி லாபகரமாக எதிரியை எப்படி அட்டாக் பண்ணலாம், சரியா? நமக்கு வலிக்காமல் எதிரியை எப்படி அட்டாக் பண்ணலாம்ங்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணியிருக்கோம், பாருங்கள். சரியா? ஒரு பாயிண்ட் பண்ணுவாங்க, கவனிங்க. இதுவும் உதரகாலம்தான். அது பிடிச்சி நம்ம பண்ணோம். இது வந்து நம்ம அட்டாக் பண்ணுறோம். சரியா? எதிரி எப்படி பிடிக்கிறாங்க என்ன பண்ணுங்க பார்ப்போம், ஒன்று ஒன்றா செய்யுங்க பார்ப்போம். இந்த கையை விடுங்க. இப்போ நேர் பஞ்சு வருது. சரியா? பண்ணுங்க, நேர் பஞ்சு. சரியா? அப்போ இந்த பஞ்சு அவுட் ஆகுது. பண்ணுங்க, பஞ்சு அவுட் ஆகிடுச்சு. அப்போ இந்த இடம் ஃப்ரீயாக இருக்கு நமக்கு. இந்த அவுட்டாக இந்த அடி போயிடுச்சு. பண்ணுங்க. இது புரியுதுக்காக நான் அந்த விளக்கத்தை சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து பண்ண முடியும், முடியாத விஷயம் நிறைய இருக்குது. அதுக்கு ஒன்றுக்கு நான் வந்து விளக்கம் வந்து தந்துகிட்டே இருப்பேன். ஓகே, பண்ணுங்கள். இப்படி அடிச்சு தான் ஓகே, அவன் அடித்தா என்ன பண்ணுவான், அந்த அவன் இந்த இன்னொரு அடித்தா என்ன பண்ணலாங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை எப்படி பண்ணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு படிப்படியாக வரும். ஓகேவா? பண்ணுங்கள். ஓகே, இப்போ பஞ்சிங் நேராக வந்தால் என்னங்கிறத தெரியும். சரியா? சரி, ஓகே. இப்போ பாருங்க, இப்போ எங்கே போயிடுச்சு? நம்ம விலகிட்டோம், கை வெளியே போயிடுச்சு. சரியா? வாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கை வந்து இங்கே மேலே மடங்கும், சைடில் மடங்கும், கீழே வச்சுருந்தா இங்கே மடங்கும். 3 பாயிண்ட் தான் மடக்க முடியும். பின்னாடி மடக்க முடியாது. எங்கே பின்னாடி மடக்க முடியாது, காரணம் எலும்பு. சரியா? முன்னாடி மடக்கக்கூடிய ஜாயிண்ட் இருக்குது, அந்த ஜாயிண்ட் மட்டும்தான் மடங்கும். இது மடங்கி போயாச்சுன்னா போகும். பின்னாடி மடக்க முடியாத காரணம் அந்த முட்டு இருக்கு இல்லையா, முட்டு வந்து இந்த ஜாயிண்ட் உள்ள லாக் ஆகிருக்கும் பின்னாடி. சரியா? முன்னாடி போகும்போது ஓப்பன் ஆகும். என்ன ஆகும்? ஓப்பன் ஆகும். புரிஞ்சுதா? அப்போ மடங்கும். பின்னாடி வரும்போது உடையும். அப்போ இந்த இடம் என்ன ஆயிரும்? உடையும். அதான் செய்யும். அதைத்தான் நம்ம பண்ணுறோம். போட்டு பாருங்கள், இதை வந்து மேலே கொண்டு போகிறோம், தூக்கிட்டோம். இந்த கையை பாருங்கள், என் கை எங்கே போகுது பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு பக்கத்தில் போயிட்டு முடியா? இப்போ பிடிச்சிட்டோம். சரியா? ஓகேவா? இப்போ அவர் என்ன ஆறாரு மட்டும் பாருங்கள்.
அப்படியே மேலே போயிடுவார். எங்கே போயிடுவார்? அப்படி ஏன்னா அது உடையும். சரியா? அப்போ அந்த வலியால் அவர் என்ன போகிறாரு? மேலே போகிறார். ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? வலிக்க வச்சு தூக்கிட்டு நேராக எங்கே போகிறோம்? அதே பாயிண்ட். என்ன பாயிண்ட்டு? உதரகால வர்மம். சரியா? உதரகால வர்மம். அந்த பாயிண்ட் எங்கே போகிறோம்னா ஸ்னைக் மாதிரி, பாம்பு மாதிரி போகும். சரியா? இங்கே இருந்து அப்போ ஒரே டைமில் இந்த கேட்சும் இந்த பாயிண்ட்டும் ஒரே டைமில் பண்ணுங்க. போடுறா. அதுதான். விட்டுரு விட்டுரு விட்டுரு. ஒரு வாட்டி போடு. அந்த டைட்டு ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கை போய்விடும். இது வந்து இதுதான் வந்து வர்மம் எப்படி பண்ணுங்கிறதுக்கான ஒரு கணக்கு. சும்மா அடி இப்படிலாம் பண்ண முடியாது. அவன் நம்மளுக்கு கொன்னே போடுவான். யார் அதை பண்ண முடியாது. அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணால் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம ஒரு பாயிண்ட் பண்ணால் எதிரி ரெண்டாக பண்ணக்கூடாது. நம்மளை எது ஒரு பாயிண்ட் பண்ணால் எதிரி ரெண்டாக நம்மகிட்ட பண்ணக்கூடாது. இதுதான் நம்முடைய வர்மத்துடைய தன்மை, செயல்முறை விளக்கம், நம்ம டீமுடைய முறைகள். வர்மம் வந்து தொடாமல் பண்ணவே முடியாது. அதான் சொல்லியிருக்காங்க, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வரான்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சா உங்களுக்கு? அதனால் தொடாமல் வர்மம் வந்து பண்ண முடியாது. பண்ணுங்க பாருங்கள், பிடிச்சிட்டேன். இதில் வந்து பாருங்கள், உதரகாலம். இந்த கையை எப்படியும் குத்துனா ஓகே ஆகிடும், இது வர்மம் அப்படின்னு சொன்னால் வந்து அது செட் ஆகாது. அந்த இடத்த நான் வந்து உங்களுக்கு டச் பண்ணி அந்த இடத்தினுடைய பவரை நான் உங்களுக்கு காட்டணும். சரியா? ஓகே. தொட்டாலே அவருக்கு அங்கே மேலே போவார், இங்கே போவார். ஓகே, நான் இப்போ வந்து வெயிட் போடல, லைட்டாக தான் பண்ணியிருக்கேன். சரியா? அந்த சதையை வந்து லைட்டாக டச் பண்ணியிருக்கேன். இது பாயிண்ட் உள்ளே இருக்குது, தொட்டால் போயிடும். சரியா? இது நம்ம வந்து டைட் பண்ண முடியாது. அப்புறம் வந்து கண் பார்வைக்கு போகிற நரம்பெல்லாம் இதில் தான் இருக்குது. சரியா? அப்போ கண் பார்வையெல்லாம் வந்து இழந்துருவோம். அதனால் நம்ம வந்து பாயிண்டை வந்து தொட்டு காட்டிகிட்டு இருக்கோம், லேசாக வலிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபுல் வலிக்கெல்லாம் பண்ண முடியாது. அப்புறம் அவன் வந்து ஆஸ்பத்திரி போவான், நான் ஜெயிலுக்கு போவேன். ஓகேவா? அதனால் அதையும் நீங்கள் பார்த்து நம்ம ஒரு பாயிண்ட் பண்ணது பெருசு இல்லை, நம்முடைய சேஃப்டி முக்கியம். நம்ம ஒரு பாயிண்ட் பண்ணவும் செய்யணும், நமக்கு ஆபத்தும் வரக்கூடாது. அதை எப்படி பண்ணுமோ அதுக்கு தகுந்தவாறு நீங்கள் பண்ணி நீங்கள் உங்கள் சேஃப்டியை வச்சுடுங்க. சேஃப்டி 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 பாருங்கள், பார்த்து புரிஞ்சுடுங்க. சரி, ஒரே வாட்டி கூட பண்ணுவாங்க பாருங்க. ஃபைனலாக ஒரு வாட்டி பண்ணுவாங்க பாருங்க. நான் இந்த கை லாக் ஆகணும், இந்த கை போயிடும். இந்த கை லாக் ஆகணும், இந்த கை போயிடும். அவ்வளோதான். ஓகேவா? இதுக்கு திரும்பி பண்ணுங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அட்டாக் பயங்கரமாக இருக்கும். செய்முறை பார்க்குறதுக்கெல்லாம் ஒன்றுமே தெரிஞ்சு இருக்காது. இதை ஒன்றுமே கிடையாது. இந்த இடத்துல மேட்டை முடிஞ்சு. Simple, very simple. இது சும்மா நம்ம எப்படி அடவெல்லாம் காட்டியாச்சுன்னா இது என்ன இப்படி போட்டு காட்டிட்டு இருக்காம்மா. கொஞ்சம் எனக்கு சோடு முறை செய்யணும். என்ன செய்யணும்? இது சோடு முறை. என்ன முறை?
சூடு.
சோடு முறை செய்யணும்னா என்ன பண்ணுவோம்?
தனியாக காட்டுவோம், அங்கே காட்டுவோம். சரியா? இது இந்த நேரம் இந்த மாதிரி செவிடு படிச்சிருந்தாலும் இந்த மாதிரி செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஓகேவா? சரி, பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அருமையான விளக்கங்கள் தந்திருக்கேன். மேலும் நமக்கு பல விளக்கத்தோட அடுத்த வீடியோ வரும். சரி, பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.